இந்த கோட்டு துண்டோட மையத்தை சுத்தி கழித்தல் 90 பாகைக்கு சுழற்ற சொல்லி கேட்டிருக்கிறாங்க. 90 பாகை அப்படிங்கிறது ஆங்கிலத்துல 90 டிகிரி அப்படின்னு சொல்லலாம். இதோ இதுதான் இந்த சுழற்ற வேண்டிய கோட்டு துண்டு. இதைத்தான் நாம இப்ப சுழற்ற போறோம். அப்படி சுழற்றத்துக்கு நமக்கு ரொட்டேட் டூல் அப்படின்னு ஒன்று தேவைப்படுது. ரொட்டேட் டூல் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம சுழற்றக்கூடிய கருவியை தான் ரொட்டேட் டூல்னு சொல்கிறோம். இப்போ முதல்ல சுழற்ற வேண்டிய புள்ளியை அதோ இந்த மையத்தில் வச்சுக்கலாம். சரி, இப்போ நான் சுழற்ற போகிறேன். நான் கழித்தல் 90 பாகைக்கு சுழற்ற போகிறேன். சரியா? பாருங்க, இப்போ இதை அப்படியே மெல்லமாக இழுக்கிறேன் பாருங்க. இல்லை இல்லை, இது தப்பாக வந்துருச்சு. நான் மறுபடியும் இதை செய்கிறேன். 90 பாகைக்கு, அதாவது கழித்தல் 90 பாகைக்கு சுழற்றுனா இந்த அம்புக்குறிங்க இங்கே இருக்கு பாருங்க. அதாவது இந்த எக்ஸ் அச்சில் அம்புக்குறி இருக்குது இல்லையா? இப்போ நாம கழித்தல் 90 பாகைக்கு சுழற்றுனா ரெண்டு கூர்முனைகள் கொண்ட இந்த வளைஞ்ச அம்புக்குறி அப்படியே மெல்லமா ஒய் அச்சை தொடுது பாருங்க. இப்போ இது கழித்தல் ஒய் அச்சில் இருக்கு இல்லையா? இப்போ நாம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, கழித்தல் 90 பாகைக்கு கோட்டு துண்டை வலஞ்சுழியா, அதாவது கடிகாரம் சுற்றும் திசையில சுழற்றி இருக்கும். இப்போ பக்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த கேள்விகளுக்கு விடை சொல்லலாம். இப்போ ஒரு கோட்டு துண்டை சுழற்றும் போது சுழற்றின அந்த படமும் ஒரு கோட்டு துண்டா தான் இருக்கும் இல்லையா? அதுல எந்த மாறுபாடும் இருக்காது. அடுத்தது, நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த படம் உண்மை அப்படின்னா இந்த கோட்டு துண்டு ரெண்டு முனைகளை கொண்டு இருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது இல்லையா? சரி, முதல்ல இருக்கிற படத்தை போலதான் சுற்றப்பட்ட படமும் ஒரே அளவுல தான் இருக்கு இல்லையா? ஆமா, அதுவும் சரிதான். கோடோட நீளம் மாறாததுக்கான காரணம் நாம அந்த கோட்டு துண்டை சுழற்றி மட்டும்தான் இருக்கும். அதோட நீளத்தை உயர்த்தவோ இல்ல சுருக்கவோ இல்ல.